வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மீன ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படின்னு பார்க்கலாம். குரு பகவான் வந்து உங்களோட ராசிநாதன். அவர் வந்து ரிஷப ராசியில் வந்து வக்ரமடைய போகிறாரு. எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து ஒரு மூணு மாதம் இருபத்தாறு நாள்னே வச்சுக்கலாம் வக்ரமாக இருப்பார். ஒரு தோராயமாக ஒரு நாலு மாதம்னு எடுத்துக்கலாம். அவர் ரிஷப ராசியில் தான் இப்போவும் இருக்கார். ரிஷப ராசியில் தான் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து வக்ரமடைய போகிறாரு, வக்ரம் அடைவார். அது வந்து எந்த மாதிரியான பலன்களை வந்து மீன ராசிக்கு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். வக்ரம்னா என்ன? ஆல்ரெடி வந்து சனி வக்ரம் ஆயிருக்கிற அப்படி நம்ம எல்லாத்தோட ஜாதகத்துலேயும் வந்து சனி வந்து இப்போ சு கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் வந்து வக்ரம் ஆயிருக்கிற அப்படி. ஸோ அது வந்து உங்களோட ஜாதகத்தில் அது எந்த மாதிரியான ரோல் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க வக்ரம்னா என்ன டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. சனி வக்ரம்னா என்ன, மீன ராசிக்கு சனி வக்ரத்துக்கான என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வரலாம். இப்போது குரு பகவானுங்கிறது யாரு? மீன ராசிக்கு உங்களோட ராசிநாதன்னே சொல்லலாம். அவர் வந்து இப்போ மூணாம் இடத்துல இருக்காரு. அவர் அங்கேயே மூணாம் இடத்துல ரிஷப ராசியிலே வந்து வக்ரம் அடைவார். எப்போன்னா அதை ஆல்ரெடி சொன்னேன்ல, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நாலு மாதத்துக்கு. சரி, ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் நான் கொடுக்குறேன். வக்ரம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு நல்ல கிரகமாக இருந்து அது வந்து வக்ரமானா வந்து அதோட பலன்களை வந்து ஆப்போசிட்டாக வேகமாக செய்யும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா அது வந்து தீய பலன்களை வேகமாக கொடுக்கும். இதுதான் வந்து ஜென்ரல் கான்செப்ட். அப்போ வந்து ஒரு தீய கிரகமாக இருந்து அது வந்து வக்ரம் அடைஞ்சதுன்னா அது வேகமாக ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து ஜென்ரலான கான்செப்ட். பட் டீட்டெயில்டாக இருக்கிற வீடியோ வந்து நம்ம ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் வக்ரம்னா என்ன ஒரு கான்செப்ட்னு சொல்கிறேன், ஏன்னா அது வந்து பின்னோக்கி சொல்கிற மாதிரி தெரியும், பட் அதோட பலன்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டாக கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து அதோட வக்ரத்தோட கான்செப்ட்டு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ராசிநாதன் அவர் வந்து வக்ரம் அடையிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வக்ரம்னா நான் என்ன சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வந்து வேகமாக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? அதாவது வேகம்னா என்னென்னா, எப்போ வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுதோ அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை. நான் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு வண்டி எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா ஒரு எண்பதில் போகிறது வந்து ஓகே, அந்த ஸ்பீடு ஃபைன். பட் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு வண்டியிலையோ ஒரு ஒரு காரில் போய்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் போகிறீங்கன்னா பரவாயில்ல, ஃபைன், ஓகே, அதுவே ஸ்பீடு தான். ஏன்னா நம்ம அந்த ஸ்பீடில் போனாவே வந்து எதுக்கால எது வருதுன்னு தெரியாது. நம்ம அது நம்ம மேலே மிஸ்டேக் இல்லைனாலும் யாராச்சும் ஏதாச்சும் வந்து அவங்க குறுக்கால வந்துட்டாலும் நம்ம மேலே தான் மிஸ்டேக் ஆகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஒரு நம்ம ஒரு காரை ஓட்டிட்டு போயிட்டு இருந்தோம்னா அது ஓவரான ஸ்பீடு தானே, அது நம்மளுக்கு வந்து நல்லதா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த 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 மாதிரி ஃபாஸ்ட்டில் டிரைவ் பண்ணால் அது உங்களுக்கு நல்லதா? அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வக்கர காலகட்டத்தில் அவ்வளோ எக்ஸசிவாக ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு தீய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கான பழமொழின்னே சொல்லலாம். அதை அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. எதாக இருந்தாலுமே ஒரு லிமிட்டு லிமிட்டோடு இருந்துட்டு அது நல்லதுன்னு சொல்கிறேன். ஓகேவா?
மீன ராசிக்கு குரு வந்து வக்ர காலகட்டம் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ மற்ற மற்ற பிளானட்டோட டிரான்சிஷன்ஸ் பார்க்கலாம், மற்ற கிரகங் கிரகங்களோட ஒரு ஒரு இருப்பிடம் என்ன, எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரமாயிருக்கிறாரு. உங்களுக்கு நிறைய செலவு, நிறைய மன உளைச்சல், நிறைய தடைகள், தடுமாற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாருன்னே சொல்லலாம். அடுத்து ராகு பகவான் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ், உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். ஒரு இருள் கிரகம் வந்து உங்கள் ராசியிலே இருந்துட்டு உங்களை கரெக்டாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு டிப்ரெஷன், ஒரு ஏதாச்சும் ஒரு மனச்சோர்வு, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையை தான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாருன்னே சொல்லலாம். கேது பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபியூச்சரை நோக்கி ஒரு ஒரு பயம் இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் ஒரு ஆனால் நீங்கள் என்னென்னா ஒரு எப்படா ஒரு நல்ல காலம் பிறக்கும், அதாவது எப்படா ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, எப்படா ஒரு நல்ல மாற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். கரெக்டாக ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, எதுவும் பயப்பட வேண்டாம். நான் சொல்கிறத மட்டும் இந்த குரு வக்ரத்துக்கான எந்த மாதிரியான பலன்கள்னு பார்த்துக்கலாம். குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடம்ங்கிறது உங்களோட உங்களோட ராசியிலிருந்து மூணாம் இடம் ரிஷப ராசி. அந்த ராசியில் வந்து குரு பகவான் உங்களோட ராசிநாதன் வந்து அவர் அங்கே தான் இருக்கிறாரு. அவர் அந்த இடத்துல மூணாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ மீனத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரே ஒரு விஷயம்தான், ஓவர் திங்கிங் மட்டும் நிறைய பண்ணுவீங்க. அதாவது ரொம்ப யோசனை பண்ணுவீங்க ஒரு விஷயத்தை வந்து, இது இப்படி நடக்குமோ, இல்லை ஐயோ இது இப்படி நடக்காட்டி என்ன பண்ணுறது, ஐயோ இது வந்து இது நடக்குமா, நம்ம நினச்ச மாதிரி இது நடந்துருமா, இல்லை இது நடக்காம போயிட்டு என்ன ஆகும், ஐயோ நம்ம வந்து அவ்வளோதான் லைஃப் போயிடுமா, அப்படி அதாவது அந்த மாதிரி ஒரு ஓவராக திங்கிங். இப்போ பாருங்களேன், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே வந்து நீங்கள் இவ்வளோ திங்க் பண்ணுவீங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அது வந்து ஓவர் திங்கிங். நான் தான் சொன்னேன்ல, முதல்ல சொன்னேன்ல, ஓவராக வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்ணீங்கன்னா அது வந்து அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஓவராக போகிறப்ப அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி கொடுக்குன்னு சொன்னேன்ல. ஓவர் ஸ்பீடாக ஓவர் ஸ்பீடு ஆகாது அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இதுவும் அது மாதிரி தான். அதாவது ஓவராக வந்து எதையுமே மனசுக்குள்ளே போட்டு திங்க் பண்ணிக்காதீங்க. ஐயோ இது இப்படி நடந்துருமோ. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, ஒரு ஒரு நிறைய கன்ஃபியூஷனான மனநிலைமையில் இருப்பீங்க. ஒன்றே ஒன்று ஓவர் திங்கிங் மட்டும் இல்லைன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை இந்த குரு வக்ர காலகட்டம் மீன ராசிக்கு. ஸோ வந்து ஏன்னா அவர் தான் வந்து உங்களோட உங்களோட ராசி அதிபதினே சொல்லலாம், ஓகேவா? ஸோ அவர் தான் உங்களுக்கோட பத்தாம் அதிபதியும் கூட. ஸோ அந்த அந்த காலகட்டத்தில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பத்தாம் இடத்துக்கு அவர் தான் அதிபதியாக வந்து மூணாம் இடத்துல வந்து அவர் வந்து வக்ரம் அடைகிறப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான தாட் இருக்கும் அப்படின்னா, தேவையே இல்லாத தாட் இருக்கும். தேவையே இல்லாத விஷயத்துக்கு வந்து நிறைய உங்களோட மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது இப்படி நடக்குமோ, இது இப்படி, இது அப்படி நடந்துருமோ அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டு உங்களை நீங்களே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு வந்து எதிரி யாருமே இல்லை, உங்கள் மைண்டு மட்டும்தான். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, ஓகேவா? எதுவுமே தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. ஒரு ஒரு விஷயத்தை வந்து தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா தான் அது வந்து தப்பாக தெரியும். ஸோ வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பாருங்க அப்படிங்கிற. அதுக்கு முதல்ல எனக்கு பாசிட்டிவ் நடக்கணும்னு நடக்கணும்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது, அதுக்கு முதல்ல எனக்கு பாசிட்டிவ் நடக்கணும் இல்லடா அப்படிங்கிறீங்க. இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா எந்த ஒரு விஷயமே பாசிட்டிவாக நினைங்க. பாசிட்டிவ் ஏன்னா நம்ம ஒரு நம்ம ஒன்று ஒரு விஷயத்த பேசுகிறோம்னா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? எப்படின்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மாதிரி தான். அதாவது நீ இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து பெரிய ஆளாயிருவே அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அந்த வார்த்தைக்கான மதிப்பு இருக்குது. நீ வந்து நாளைக்கு பெரிய ஆள் ஆக மாட்ட அப்படின்னா அதுக்கு வந்து அது அதுக்கும் மதிப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த பேசுங்க, நல்ல விஷயத்த பாருங்கள், அப்போ தான் வந்து உங்கள் லைஃப் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஜாப்னு எடுத்துக்கிட்டாவே ஜாப்ல வந்து எந்த மாதிரியான ஒரு திங்கிங் போகும் அப்படின்னா முக்கியமாக அந்த திங்கிங் தான். குரு வக்ர காலகட்டத்தில் மீன ராசிக்கு ஆல்ரெடி ராகு உங்கள் ராசியிலே இருக்கிற அப்படி குரு பகவான் மூணாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாக வக்ரமாக இருக்கிறாரு. அதனால் எந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா ஜாப்ல வந்து ஒரு வேளை இந்த வேலை போயிடுமோ, ஐயோ இது ப்ரொமோஷன் கிடைக்குமா, கிடைக்காம போயிட்டா இதே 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 ஸ்டாண்டர்ட் இதே இதே சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறது, நம்ம ஃபேமிலி எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அடுத்து நம்ம மேரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி நம்ம பசங்களுக்கு எந்த மாதிரியான இது பண்ணுறது, நம்ம பசங்க வேறு நெக்ஸ்ட் க்ரோ ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா வயசுக்கு உட்பட்டவங்களும் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு திங்கிங் பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது ஒரு பார்த்துட்டு இருப்பீங்க, இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாகட்டும், ஐயோ ரெசெஷன் போயிட்டு இருக்கு, லே ஆஃப் போயிட்டு இருக்கு, நம்மளோட நம்மளை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ட்டு நீங்களே உங்களை வந்து ஒரு ஒரு குறைச்சி மதிப்பீடு பண்ணி நீங்களே உங்களை வந்து அப்படி நினச்சிக்கிட்டு அது உங்களுக்கு அப்படி தான் நடக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். உண்மையாகவே உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட ஆள் மனசில் நீங்கள் என்ன வந்து பதிய வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் டெய்லி வந்து நைட்டு ரொம்ப எதை ஓவர் திங்க் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட தாட்ஸ்க்குள்ளே வரும், அதுதான் நாளைக்கு காலையில் அதை பற்றி தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நான் வந்து ஏன் இந்த மாதிரி இந்த விஷயத்தை அதிகமாக பேசுகிறேன்னா அதுதான் உண்மை. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து எப்படி திங்க் பண்ணுறீங்களோ, எந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே ஓவர் திங்க் பண்ணி நீங்களே உங்களை நெகட்டிவாக கிரியேட் பண்ணிக்கிட்டு அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் வரும். நீங்கள் எப்படி இருக்கணும், ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். பரவாயில்ல, இந்த டைம் ப்ரொமோஷன் பண்ணால் நான் அடுத்த ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு எனக்கு ப்ரொமோஷன் போடுவாங்க, இந்த டைம் அப்போ சப்போஸ் இந்த கம்பெனியில் நம்மளை ஏதாச்சும் ஒரு மட்டம் தட்டுறாங்கன்னா பரவாயில்ல, நான் எந்த ஒரு பாலிடிக்ஸாக இருந்தாலுமே அந்த இடத்துல நான் வந்து வேலை செஞ்சு நான் பெரிய ஆளாவேன் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு கோவத்தை வெளிப்படுத்தாமல் நம்ம ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டு போயிட்டா நம்மளோட வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறப்ப அப்பப்போ இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ராகு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு, உங்களோட ராசிநாதன் மறைஞ்சு வக்கரமாகிறாரு. அப்படிங்கிறப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து நீங்கள் ஓவராலாக திங்க் பண்ண வேண்டாம், உங்களுக்கு எதுவுமே நடக்காது. ஏன்னா முக்கியமாக நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் யாருன்னு உங்களையே கேட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல இப்போ இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு வரக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் கீழே இறங்கிட மாட்டீங்க, ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் உங்களால் முடியும். பட் சில டைம் என்னென்னா உங்களோட மைண்டு தான் உங்களோட எதிரி, ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் தான் உங்களுக்கு எதிரின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா நினைங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பேட் ஃபேஸாக இருந்தாலுமே உங் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஓவராக திங்க் பண்ண வைப்பார் குரு பகவான் வந்து. அதனால் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு ஒரு தடுமாற்றம், தடைகள். இப்போது ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பதட்டத்தோடு செய்யறதுக்கும் ஒரு கேஷுவலாக, அதாவது ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டோட எது நடந்தாலும் பார்த்துக்கலான்னு செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பத பதட்டத்தோட இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினாலுமே வந்து அது வந்து எப்படி போய் முடியும்னா அது கரெக்டாக பேச மாட்டீங்க. நீங்கள் கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பார்த்துக்கலாம், நான் மேடையில் போய் பேசணுமா, பதட்டத்தோடு பேசுகிறதுக்கும் ஒரு தைரியமாக போய் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதுதான் நான் உங்களுக்கு ஒரு அதை தான் நான் வந்து இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் நிறைய செலவு, இந்த மாதிரி கடன் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். மறுபடியும் வந்து லாஸ் ஆகுமோன்னு ஒரு ஒரு பயம் இருக்கும். பட் அது இருக்கிறது தான். ஆனால் பயப்படாமல் கரெக்டாக ஒரு முடிவு எடுங்க, அதில் ஜெயிப்பீங்க. நீங்கள் கரெக்டாக யோசித்து முடிவு எடுக்கணும். ஓவராக திங்க் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு முயற்சி எடுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமான முயற்சியை கன்வெர்ட் பண்ணுங்க, உங்கள் வெற்றி உங்களை தேடி வரும்னே சொல்கிறேன். அடுத்து மீனராசிக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் யாராச்சும் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து உங்களோட பார்ட்னரோட ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப், ஒய்ஃப்னா ஹஸ்பண்டோட வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குன்னே சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் இறங்கி போய்க்கோங்க. ஆமாம் என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்கிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நிறைய ஃபேமிலிலையும் அப்பப்போ கன்ஃபியூஷன்ஸு, குழப்பங்கள், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, இந்த வாக்குவாதம் இதெல்லாம் வரும். அப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக நடக்காது அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அப்போ ஏதாச்சும் ஒரு வாக்குவாதம் கிரியேட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நகர்ந்து வந்துருங்க, ஓகேவா? நாங்கள் நகர்ந்து வந்துட்டா பிரச்சனை நம்மளுக்கு நம்மளுக்கு இல்லை இல்லை. ஸோ நம்ம வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்ல, அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான காலகட்டம். அடுத்து மாணவர்களுக்குன்னு எடுத்துட்டா மீனராசி மாணவர்களுக்கு குரு வக்ர காலகட்டம் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி அப்படி இப்படி தான் இருக்கும். படிப்பில் தயவு செய்து கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், வேறு எந்த விஷயத்துலையுமே இருக்கக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் எல்லாம் தள்ளி வச்சிருங்க. படிப்புன்னு வந்துட்டால் படிப்பில் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஒன்ஸ் போச்சுன்னா போ போனது தான், ஓகேவா? ஸோ வந்து உங்களோட உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து ஸ்டடீஸில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எங்கேயுமே வந்து படம் இந்த இது அதெல்லாமே வந்து நெக்ஸ்ட்டு தான். லைஃப் தான் பார்க்கணும், நம்ம பேரண்ட்ஸை பார்க்கணும். ஸோ வந்து நம்ம லைஃப் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எந்த மாதிரியான காலேஜில் போய் சேர்ந்து எந்த மாதிரியான வேலைக்கு போகிறங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, ஓகேவா? என்னதான் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டாக இருந்தாலும் இல்லைனாலுமே வந்து நம்ம யாருங்கிறத நம்ம தான் காட்டணும் வெளியில். ஸோ பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ஜாலியாக வந்து சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஜாலியாக இருக்கக்கூடாது. நம்ம நம்மளால் முடிஞ்ச எஃபோர்ட் போட்டு நம்ம ஜெயிக்கணும். அதுதான் வந்து நம்மளோட வெற்றினே சொல்லலாம், ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் முயற்சி செய்யுங்க, வெற்றி அடைவீங்க. அந்த மைண்டை மட்டும் மெடிடேஷன் பண்ணுங்கள், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமல் என்ன கோல் அதை நோக்கி மட்டும் போங்க. நடுவில் வரதில்லை எல்லாத்தையுமே வந்து விட்டு தூக்கி வீசிடுங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலுமே தடு தடுமாற்றம் வந்தாலுமே இதனால் எனக்கு எனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குது, ஏதோ ஒரு பொண்ணுனாலே ஆகட்டும், ஏதோ ஒரு கேம்னாலே ஆகட்டும், ஏதோ ஒரு விஷயத்தினால பிரச்சனை வருது அப்படின்னு அதை தூக்கி வீசிடுங்கன்னு சொல்கிறேன். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு வெளியில் போகிறது இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டு லைஃப்பில் எப்படி முன்னேறணுமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து பெரியவங்களுக்கு சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்த்தில் வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும். அதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தான், ரொம்ப எல்லாம் பெருசாக வராது, ஓகேவா? ஏழரை சனி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் ஏதோ ஒன்று சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து எட்டி பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ தலைவலி, ஃபீவர் இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும் ஹெல்த்தில். அதனால் வந்து நீங்கள் அதையவே வந்து பெருசாக நினச்சிக்கிட்டு இது வந்துருமோ அது வந்துருமோ அப்படி இப்படின்ட்டு நீங்கள் பயந்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு இன்னும் எச்சா வந்து உங்களுக்கு அது அந்த பயம் பதட்டம் அதிகர அதிகமாக அதிகமாகறப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப உங்களையே நீங்கள் வந்து ரொம்ப ஃபியர் பண்ணிட்டு எங்கேயுமே வந்து ஒரு ஹாப்பினஸ் இல்லாத மாதிரியான சூழ்நிலையில் போய் கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லலாம். ஸோ வந்து நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் எதையுமே பயப்படாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால் எந்திரிக்க முடியும், விழுந்தனா எந்திரிக்க முடியும் அப்படின்ட்டு ஹெல்த் ஆகட்டும், ஜாப் ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து ஸ்டடீஸ் ஆகட்டும், நான் விழுந்தா நான் எந்திரிப்பேன் அப்படின்னு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா உங்களை ஜெயிக்க யாராலையுமே முடியாது அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் ஒரு கான்செப்ட்டு. ஸோ இந்த வக்ர காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்குது. என்னென்னா ஓவராக திங்க் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நான் நான் சொல்கிறத பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து பிராண யோகா பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து பண்ணுறப்போ வந்து உங்களோட மைண்ட் வந்து கிளியராக இருக்கிறப்போ ஓவர் திங்கிங் வராது. இதுதான் நான் பண்ண போகிறேன்னு உங்களுக்கு ஒரு ஒரு டிசிஷன் கிளியராக டிசிஷன் தெரியும். ஸோ அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. ஸோ அதுதான் சொல்ல வரேன். நத்திங் டு வெரி. நீங்கள் இதை இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அடுத்து ஒன் ஸ்மால் ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்த அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப அதோட நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் எந்த வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.